செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர் பரேச லாஷப்பில் விடி கேஷ் அண்ட் கேரி, காஸ்லே கோனேஸ் விடி சூப்பர் ஸ்டோர்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சுமந்திரனுக்கு வழங்கப்படும் திடீர் பாதுகாப்பு தொடர்பாக புதிய அதிர்வலைகள். அரசியல் எதிராளிகள் குறித்த அச்சத்தில் பாதுகாப்பு கோரியதாக ஊகம். யோஷித ராஜபக்சவின் வழக்கில் அசாதாரண தாமதம் நிலவுவதாக நீதிபதி விசனம். வெலிக்கடை சிறையிலிருந்து பிணையில் வெளியேறிய மஹிந்தவின் புதல்வன். யாழ் பல்கலைக்கழக பீடாதிபதியின் பதவி விலகலுடன் பகிரங்கப்பட்ட அவலம். கழக வளாகத்துக்குள் ஆழமாக ஊடுருவிய போதைப் பொருள் பாவனை அம்பலம். வெளிநாட்டு வாகனங்களின் இறக்குமதி தடைக்கு anura kumara dissanayake முடிவு. இன்றைய அதிவிசேட வர்த்தமானி மூலம் மீண்டும் இறக்குமதிக்கு அனுமதி. டொனால்ட் ட்ரம்பின் அதிரடியான பதிலடிகளால் பணிந்த கொலம்பியா. குடியேறிகளை ஏற்றுக்கொள்வது உட்பட்ட நிபந்தனைகளுக்கு சம்மதம். காசா மக்களை எகிப்து மற்றும் ஜோர்தானில் குடியேற்றும் ட்ரம்பின் யோசனைக்கு கடும் எதிர்ப்பு. இன சுத்திகரிப்பு திட்டமென அரபு சம்மேளனம் கண்டனம்.
தொடர்வது விரிவான செய்திகள். தமிழரசு கட்சியில் தனக்கு பிடிக்காதவர்களை ஓரம் கட்டும் செயற்பாட்டில் தீவிரமாக இறங்கியுள்ள முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான சுமந்திரன் திடீரென இரண்டு மெய் பாதுகாப்பாளர்களின் பாதுகாப்புடன் பயணிப்பது புதிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் தன் மீது தாக்குதல் நடத்தப்படும் என்ற அச்சத்தில் சுமந்திரன் இந்த பாதுகாப்பை கோரியிருக்கலாம் என ஆளும் தரப்பில் உள்ள முக்கிய அமைச்சர் ஒருவர் ஊகம் வெளியிட்டுள்ளமை பேசுபொருளாகியுள்ளது. ஐபிசி தமிழ் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளித்த போது இந்த விடயத்தை குறிப்பிட்ட அமைச்சர் யதார்த்த ரீதியில் அவர் மீது தீவிரவாத அல்லது குண்டு தாக்குதல்கள் மீது மேற்கொள்ளப்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். இன்னும் சுமந்திரனுக்கு உண்மையில் அரசாங்கம் தரப்பிலிருந்து பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதா என்பது குறித்து ஆராய்ந்து பதிலளிப்பதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
தமிழ் தேசிய அரசியலை நீர்த்து போகச் செய்யும் செயற்பாடுகளில் ஈடுபடுவதாக அதிகம் விமர்சிக்கப்படும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பேச்சாளருமான எம்.ஏ. சுமந்திரனுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒத்த பாதுகாப்பு வழங்கப்படுவதான விமர்சனங்கள் தமிழர் அரசியல் பரப்பில் பேசுபொருளாகியுள்ளன. மக்கள் பிரதிநிதிகளுக்கான பாதுகாப்பிற்கென அதீத செலவினங்கள் ஏற்படுவதாக தெரிவித்து பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ள தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமானது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு இவ்வாறு பாதுகாப்பு வழங்கியுள்ளமையானது anura kumara dissanayakவின் அரசாங்கம் மீதும் பல்வேறு கேள்விகளை எழுப்பும் வகையில் உள்ளதாக விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன.
இந்த விமர்சனங்கள் குறித்து தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தின் முக்கிய துறைக்கான அமைச்சரிடம் ஐபிசி தமிழ் வினவியிருந்தது. நேற்று முதல் இந்த விடயம் குறித்து பேசப்படுகின்ற போதிலும் அது குறித்து தாம் கரிசனை கொள்ளவில்லை என அந்த அமைச்சர் ஐபிசி தமிழுக்கு தெரிவித்திருந்தார். மக்களின் தாக்குதல்களை எதிர்கொள்ள நேரிடும் என்பதால் எம்.ஏ. சுமந்திரனுக்கு அச்சம் காணப்படலாம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் மக்கள் பிரதிநிதிகளுக்கான பாதுகாப்புக்கென பல்வேறு செலவின குறைப்புகளை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மேற்கொண்டு வரும் நிலையில் எவ்வாறு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் பாதுகாப்பு வழங்கப்பட்டது என ஐபிசி தமிழ் சம்பந்தப்பட்ட அமைச்சரிடம் வினவியிருந்தது. இதற்கு பதிலளித்த அமைச்சர் உண்மையில் அரசாங்கம் அவ்வாறான பாதுகாப்பை வழங்கியுள்ளதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் குறிப்பிட்டிருந்தார். அரசாங்கத்திடம் எம்.ஏ. சுமந்திரன் பாதுகாப்பு கோரியுள்ளாரா என்பது தொடர்பிலும் அதன் அடிப்படையில் அவருக்கு பாதுகாப்பு உத்தியோகத்தர்களின் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளமை தொடர்பிலும் ஆராய்ந்து பதிலளிப்பதாக அந்த அமைச்சர் ஐபிசி தமிழ் செய்திகளுக்கு குறிப்பிட்டார். இதேவேளை எம்.ஏ. சுமந்திரனுக்கு sri lanka அரசாங்கத்தின் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதா என்பது தொடர்பில் வினவுவதற்கு காவல்துறையின் ஊடக பேச்சாளரான மூத்த காவல்துறை அத்தியட்சகர் புத்திக்க மனதுங்கவையும் ஐபிசி தமிழ் தொடர்பு கொண்டுள்ளது. எனினும் sri lanka வின் சுதந்திர தின நிகழ்வுகளுக்கான ஏற்பாடுகள் தொடர்பான செயற்பாடுகளில் ஈடுபட்டுள்ளதால் உடனடியாக பதிலளிக்க முடியாது என sri lanka காவல்துறை தரப்பில் இருந்து தெரிவிக்கப்பட்டது. எனினும் எம்.ஏ. சுமந்திரன் தனிப்பட்ட பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை நியமித்திருக்க கூடும் எனவும் அது தொடர்பில் ஆராய்ந்து பதிலளிப்பதாகவும் காவல்துறை சார்பில் பேசவல்ல அதிகாரி ஒருவர் ஐபிசி தமிழுக்கு தெரிவித்தார். இந்த விடயம் தொடர்பில் விளக்கத்தை பெற்றுக் கொள்வதற்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரனை ஐபிசி தமிழ் தொடர்பு கொண்ட போதிலும் எமது அழைப்பினை அவர் துண்டித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
sri lanka முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் இரண்டாவது புதல்வர் ஜோசித ராஜபக்ஷவிற்கு எதிராக நிதி மோசடி வழக்கு விசாரணைகளை 8 வருடங்கள் தாமதமாக விசாரணைக்கு எடுத்துக்கொண்டமை தொடர்பாக கொழும்பு மேலதிக நீதவான் மஞ்சுள ரத்நாயக்க கேள்வி எழுப்பியுள்ளார். குறித்த வழக்கு தாமதப்படுத்தப்பட்டமைக்கான காரணம் என்னவென்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த நிலையில் நிதி மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் sri lanka குற்றப்புலனாய்வு துறையினரால் கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் ஜோசித ராஜபக்ஷ பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். இவர் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் இன்றைய தினம் காலை பிணையில் விடுவிக்கப்பட்டதுடன் வெளிநாடு செல்வதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது.
sri lanka முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இரண்டாவது புதல்வரான ஜோஷித ராஜபக்ச நிதி மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றங்களை செய்ததற்கான போதுமான ஆதாரங்கள் இருப்பதாக சட்டமா அதிபர் தெரிவித்ததை அடுத்து 25ஆம் தேதி குற்ற புலனாய்வு பிரிவினரால் வெளியத்த பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டார். ரத்மலான ஸ்ரீமல் பிரதேசத்தில் அமைந்துள்ள 34 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள வீடு மற்றும் காணியை வாங்கியது தொடர்பாக யோஷித ராஜபக்சவை சந்தேக நபராக பெயரிட போதுமான ஆதாரங்கள் இருப்பதாக சட்டமா அதிபரால் கடந்த 23ஆம் தேதி குற்ற புலனாய்வு திணைக்களத்திற்கு அறிவித்திருந்தார். இதனையடுத்து குற்ற புலனாய்வு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்ட யோஷித ராஜபக்ச கொழும்பு மேலதிக நீதவான் பவித்ரி சஞ்சீவனி முன்னிலையில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் இன்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். இந்த நிலையில் இன்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது தலா 50 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணைகளின் அடிப்படையில் பிணையில் விடுதலை செய்யப்பட்டதுடன் வெளிநாடு செல்வதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது.
அரசியல் லாபங்களுக்காக தங்களை பழிவாங்க வேண்டாம் என தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திடம் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ கோரியுள்ளார். ஜோசித ராஜபக்ஷவுக்கு இன்று பிணை வழங்கப்பட்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார்.
அரசியல் வேட்டை நடக்கும் போது நாங்கள் உதவிக்காக நீதிமன்றத்தையே நம்புகிறோம். நான் நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்புகிறேன். ஆனால் என்னுடைய சகோதரர் சிறையில் அடைக்கப்படுகிறார். எமக்கு எதிராக சட்டங்களை நடைமுறைப்படுத்துவது சட்டவிரோதமானது அல்ல. ஆனால் யோசித்தவை கைது செய்வதற்காக அதிவேக நெடுஞ்சாலை ஊடாக பெலியத்தவுக்கு வந்தது நியாயமற்றது. யோசித ராஜபக்ஷவுக்கு எதிராக சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது பிரச்சனை அல்ல. ஆனால் அதிவேக நெடுஞ்சாலையை பயன்படுத்தி அவரை கைது செய்த விதம் தவறு. அவர்கள் எமக்கு அறிவித்திருந்தால் திங்கள் அல்லது ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் முன்னிலையாகி இருப்போம். உரிய நடைமுறைகளை அரசாங்கம் பின்பற்ற வேண்டும். ஊடக காட்சிகளில் ஈடுபட்டு பொதுப்பணத்தை வீணடிப்பதை விடுத்து நாங்கள் ஏதேனும் தவறு செய்திருந்தால் நீதிமன்றத்துக்கு அழைத்துச் சென்று நிரூபிக்குமாறு அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கிறோம். அரசியல் லாபங்களுக்காக எங்களை பழிவாங்க வேண்டாம்.
Sri lanka வின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் இரண்டாவது புதல்வரான ஜோசித ராஜபக்ஷவுக்கு பிணை வழங்கப்பட்டமை தொடர்பாக சமூக ஊடகங்களில் வெளியிடப்படும் கரிசனைகள் குறித்து நிதியமைச்சர் ஹர்ஷன நாணயரத்ன விளக்கம் அளித்துள்ளார். பிணை சட்டத்தின் விதிகளின் கீழ் உரிய சட்ட முறையில் பின்பற்றியே அவர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழர் தாயகத்தில் அரசியல் உரிமை போராட்டத்துடன் இறுக்கமான பிணைப்பை கொண்ட யாழ் பல்கலைக்கழக வளாகத்தில் தற்போது போதைப்பொருள் பாவனை தீவிரப்படுத்தப்பட்டுள்ள விடயத்தையும் அந்த அவலத்தை பல்கலைக்கழக பேரவை தடுக்க தவறிய நிலையையும் கலைப்பீட பீடாதிபதி பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரகுராமின் பதவி விலகல் அம்பலப்படுத்தியுள்ளது. தனது பதவி விலகலுக்கு பின்னர் இன்று தனது கருத்தை பதிவிட்ட அவர், இளம் சமுதாயத்தை சீர்குலைக்கும் போதைப்பொருள் பாவனையை தடுத்து நிறுத்தி ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்க அனைவரும் பொறுப்புணர்வுடன் செயற்பட வேண்டும் என்றும் அவர் அறைகூவல் விடுத்துள்ளார். அத்துடன் யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர்கள் ஆரம்பித்துள்ள போதைக்கு எதிரான போராட்டம் ஒரு சமூக போராட்டமாக உருவாக வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் மாணவர்கள் சிலர் பல்கலைக்கழகத்தின் பரமேஸ்வரா ஆலய பிரதான நுழைவாயிலுக்கு அருகாமையிலும் பொங்கு தமிழ் தூபிக்கு அருகாமையிலும் போதைப் பொருட்களை பாவித்தமைக்கு எதிர்ப்பினை வெளியிட்டு கலைப்பீட பீடாதிபதி பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரகுராம் நேற்றைய தினம் தன்னுடைய பதவியிலிருந்து விலகியுள்ளார். பல்கலைக்கழகத்திற்குள் மாணவர்கள் சிலரின் தவறான செயற்பாடுகளை கண்டித்தும் மாணவ மாணவிகளின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு பல்கலைக்கழக பேரவை ஒத்துழைப்பை வழங்காத காரணத்தினாலும் தான் பதவி விலகுவதாக அவர் கூறியிருந்தார். பதவி விலகிய கலைப்பீட பீடாதிபதி பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரகுராமிற்கு ஆதரவாக யாழ் பல்கலைக்கழக விரிவுரையாளர் சங்கம் வேலைநிறுத்த போராட்டத்தை அறிவித்துள்ளது.
இந்த நிலையில் தனது முகநூலில் பதிவிட்டுள்ள காணொலி பதிவில் போதைப்பொருள் பாவனையினால் இளம் சமுதாயம் சீர்குலைகின்றமை குறித்து கவலை வெளியிட்டுள்ளார்.
இந்த மண், இந்த தாயகம் ஒரு ஒழுக்க சீலர்களை, போதை பாவனையற்ற எங்களுடைய இளம் குருத்துக்களை உருவாக்கி நின்ற மண் இது. இன்றைக்கும் நாங்கள் வணங்கி போற்றுகின்ற அந்த மாவீரர்கள், அந்த மாவீரர்களுடைய தனிமனித ஒழுக்கமும் போதை பாவனையற்ற அந்த சூழலும் தான் இன்றைக்கும் அவர்களை முன்மாதிரிகளாக, தெய்வங்களாக போற்றி வைத்திருக்க எங்களை பணித்திருக்கிறார். அந்த ஒரு சூழலிலிருந்து இன்றைக்கு எங்களுடைய சமூகம் வெகு தூரம் தொலைந்து வந்திருக்கிறார். இந்த சமயத்திலே தயவு செய்து பல்கலைக்கழகத்திலே ஆரம்பித்திருக்கிற பல்கலைக்கழக மாணவர்களால், குறிப்பாக கலைப்பீட மாணவர்களால் ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கிற இந்த போதைக்கு எதிரான போராட்டம் ஒரு சமூக போராட்டமாக உருவாக வேண்டும். ஒவ்வொரு கிராமத்திலும், ஒவ்வொரு பாடசாலையிலும், ஒவ்வொரு சமூக நிறுவனங்களிலும் இருக்கக்கூடியவர்கள், அக்கறை உள்ளவர்கள், ஆர்வம் உள்ளவர்கள், சமூகத்தை பற்றி சிந்திக்கக்கூடியவர்கள் தயவு செய்து இந்த தருணத்தை எங்களுக்காக ஒதுக்கி எங்களுடைய இளம் சமுதாயத்தை நாசமாக்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த போதைப் பொருளை, மதுபாவனையை தடுத்து நிறுத்துவதற்கான, ஒடுக்குவதற்கான, ஒரு ஆரோக்கியமான சமூகத்தை உருவாக்குவதற்கான அந்த கால பொறுப்பை கைகளில் ஏந்த வேண்டும். இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். தயவு செய்து இதை கேட்கின்ற ஒவ்வொருவரும் உங்களால் இயன்றளவிலே தனியாட்களாக, குழுக்களாக, சமூக நிறுவனங்களாக நீங்கள் இந்த விடயத்தை, இந்த கால பொருத்தம் கருதிய விடயத்தை சற்று சிந்தித்துக் கொள்ளுங்கள். இது நாங்கள் மிகப்பெரிய விழிப்புணர்வை, மிகப்பெரிய ஒரு செயற்பாட்டை முன்னெடுக்க வேண்டிய காலகட்டம். அந்த செயற்பாடுதான் எங்களை சுதந்திர சிந்தனையாளர்களாக, சுயாதீனமாக சிந்திக்கக்கூடியவர்களாக, இந்த சமூகத்தை வழிநடத்தக்கூடியவர்களாக, எங்களுடைய வளர்ந்து வருகின்ற இளம் சமுதாயத்தை உருவாக்குவதற்கு அது வழிதரும். என்னுடைய இந்த வேண்டுகோளை தயவு செய்து செவிமடுத்து உங்களுடைய ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த போதை பழக்கத்திலிருந்து விடுவித்துக் கொண்டு நாங்கள் எங்களுடைய சமூகத்தை ஒரு ஆரோக்கியமான சமூகமாக உருவாக்க, எங்களுடைய சமூகத்தை ஒரு முன்மாதிரியான சமூகமாக உருவாக்க திட சங்கற்பம் பூணுவோமாக.
இந்த நிலையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீட பீடாதிபதி பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரகுராமின் பதவி விலகலுக்கு காரணமாக உள்ள பல்கலைக்கழக வளாகத்தின் போதைப்பொருள் பாவனையின் பின்னணியில் ஸ்ரீலங்கா ராணுவ புலனாய்வாளர்களின் சூழ்ச்சி இருக்கலாம் என ஈழத்தமிழர் சுயாட்சி கழகத்தின் செயலாளர் நாயகம் அனந்தி சசிதரன் தெரிவித்துள்ளார். இவ்வாறான அவலங்கள் உள்ள நிலையில் தூய்மையான இலங்கை என்ற பெயரில் அரசாங்கம் ஏமாற்று வேலையை செய்யாமல் தனது தேர்தல் வாக்குறுதிகளை அனுர தரப்பு முதலில் நிறைவேற்ற வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
கலைப்பீடாதிபதி ரகுராம் அவர்கள் இந்த இடத்திலிருந்து நீக்கப்பட்டிருப்பது என்பது அடுத்த வைஸ் சான்சலராக வரக்கூடிய வாய்ப்பு ரகுராமுக்கு இருக்கின்றபடியினால் அவரை இதிலிருந்து தூக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இது தூக்கப்பட்டிருக்கு. இந்த இவ்வாறான தூண்டுதல் செய்யப்பட்டிருப்பதாக நாங்கள் கருதுகிறோம். இப்பொழுது அடுத்த வைஸ் சான்சலராக சிறிய வயதில் ரகுராம் அவர்கள் வந்து விடுவாரோ என்ற பக்கத்தில் இந்த மாணவர்களை சரியாக வழிநடத்துகிற போதைக்கு போதை வஸ்து பாவனைக்கு எதிராக அல்லது பிள்ளைகளுடைய ஒழுக்கமற்ற செயற்பாடுகளை கண்டிப்பதற்காக அது ஒரு சிறிய பிரச்சனையாக அவர்கள் தொட்டுக்கொண்டு போவது என்பது எங்களுக்கு வருத்தம் அளிக்கிறது. உண்மையில் இந்த மாணவர்கள் தங்களுடைய அது உடைக்கோலமாக இருக்கட்டுக்கும் பழக்க வழக்கங்களாக இருக்கட்டுக்கும், யாழ்ப்பாணம் என்பது ஒரு ஒழுக்கமான ஒரு நல்ல ஒரு யாரும் உதாரணத்துக்கு சொல்வது யாழ்ப்பாணத்தை சொல்லுகின்ற அளவில் இருந்த இந்த இடத்துல இந்த பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர்கள் இந்த முறையற்ற அல்லது ஒரு முறை தவறி போகின்றதை கண்டிப்பது என்பதை வைத்துக்கொண்டு அவரை ரிசைன் பண்ண தூண்டுவது என்பது படித்த மக்களால் பண்புள்ளவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம். நாங்கள் இதனை வன்மையாக கண்டிக்கிறோம். ஏனென்றால் எங்களுடைய பிள்ளைகள் ஒரு நல்ல ஒழுக்கமுள்ள சமூகமாக இந்த மண்ணில இந்த இனத்துக்கான கடமையை ஆற்ற வேண்டும் என்பது எங்களுடைய அனைவருடைய, இதுக்கு மாற்றாக யாரும் கருத்து சொல்ல முடியாது. பிள்ளைகளை பிள்ளையான வழியில போங்கொண்டு யாரும் தூண்ட முடியாது. எனவே இந்த விஷயம் வந்து எங்கள் மத்தியில் கடும் அதிருப்தியையும் மன கவலையையும் ஏற்படுத்தியிருக்கு. இன்றைக்கு பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்க போகிற மாணவர்கள் வெறுமனே படிப்பை மட்டும் படிச்சுட்டு வாங்கோண்டு நாங்கள் அனுப்புகிற இல்லை. அந்த பல்கலைக்கழகத்தில் அவர்கள் தங்களுடைய வாழ்வியல் சார்ந்த ஒழுக்கம் பேணி ஒரு நல்ல சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கத்தில் தான் பெற்றார் இந்த மாணவர்களை பல்கலைக்கழகத்துக்கு அனுப்புகிறார்கள். இந்த பல்கலைக்கழகத்தில் பகிடிவது என்பது ஒருவருடைய மனம் நோகாமல் அல்லது அவர்களுடைய உடல் சார்ந்த ஒரு துன்புறுத்தல் இல்லாமல் ஒரு நல்ல பண்போட மேற்கொள்ளப்படுவது வரவேற்கத்தக்கது. ஆனால் இங்கு பல்கலைக்கழகத்தில் உடல் ரீதியான உபாதைகளை ஏற்படுத்துறது, மன ரீதியான துன்புறுத்தலை கொடுக்கிறது எல்லாமே இந்த பக்கத்தில் நடந்து கொண்டிருக்கிற ஒரு விடயமாக கடந்த காலங்கள் இது தொடர்பாக நாங்கள் அவதானித்து வந்து பல விமர்சனங்களையும் முன் வச்சிருக்கிறோம். இந்த இடத்துல இந்த பல்கலைக்கழக மாணவர்கள், இதில் கல்வி கற்கின்ற இந்த மாணவர்கள் தான் எதிர்காலத்தில் ஒரு ஆசிரியராகவோ அதிபராகவோ ஒரு இலங்கை நிர்வாக சேவை அதிகாரியாகவோ அல்லது கல்வி அதிகாரியாகவோ ஏன் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராகவோ வரக்கூடிய ஒரு வாய்ப்புகளை எல்லாம் கொண்ட ஒரு பெரிய ஒரு கல்வி சமூகம் தான் இந்த பல்கலைக்கழகம் என்பது. பல்கலைக்கழகத்தில் தான் இவர்கள் நல்ல ஒழுக்கமுள்ள பழக்க வழக்கங்களை பின்பற்றி இந்த சமூகத்துக்கும் இந்த இனத்திற்கும் ஒரு நல்ல சேவை ஆற்ற வேண்டியவர்களாக என்னை போன்றவர்கள் எதிர்பார்க்கின்ற விடயம் இதுதான். இந்த இடத்துல அண்மையில் கலைப்பீடாதிபதி ரகுராம் அவர்கள் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்கிற அளவுக்கு தூண்டப்பட்டிருக்கின்றார். உண்மையில் இது ஒரு வருத்தத்துக்குரிய விடயம். இது இன்று நேற்று நடக்கின்ற விடயம் அல்ல. கடந்த காலங்களில் இராணுவ புலனாய்வாளர்களுடைய தூண்டுதலில் குருபரன் அவர்கள், அவர் பேராசிரியராக கடமையாற்றிய, விரிவுரையாளராக கடமையாற்றிய குருபரன் அவர்கள் நீக்கப்பட்டது தொடர்பாகவும் நாங்கள் இந்த இடத்தில் நாங்கள் நினைவு மீட்டிக் கொள்ள வேண்டும். அவர் இருந்த காலத்தில் அந்த பல்கலைக்கழகத்தில் விரிவுரையாளர்களோ பேராசிரியர்களோ பெண்களுக்கு எதிரான வன்முறையோ துஷ்பிரயோகமோ செய்ய முடியாத அளவுக்கு அவர் பல நியாயமான செயற்பாடுகளை அந்த பல்கலைக்கழகத்தில் முன்னெடுத்திருந்தவர்.
இலங்கைக்கு வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பான விசேட வர்த்தமானி அறிவிப்பு இன்று வெளியிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் 5 ஆண்டுகளுக்கு பின்னர் புதிய வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு ஸ்ரீலங்கா அரசாங்கம் அனுமதி வழங்கியுள்ளது. அந்நிய செலாவணியை பாதுகாத்தவாறு மீண்டும் பொருளாதார நெருக்கடிக்கு செல்லாத விதத்தில் வாகன இறக்குமதியை செய்வது மிகவும் முக்கியமானது எனவும் ஸ்ரீலங்கா மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க கூறியிருந்த பின்னணியில் இந்த வர்த்தமான அறிவிப்பு வெளியாகியுள்ளது.
Sri lanka வின் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி anura kumara dissanayake வுக்கு வழங்கப்பட்ட அதிகாரங்களின்படி இன்று வாகன இறக்குமதிக்கான விசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கட்டுப்பாட்டு சட்டத்தின் கீழுள்ள அதிகாரங்களின் அடிப்படையில் நிதியமைச்சருக்கு வழங்கப்பட்ட அதிகாரத்துக்கு அமைய வெளியிடப்பட்டுள்ள விசேட வர்த்தமானியில் வாகன இறக்குமதிகள் தொடர்பான விதிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளன. இதன் பிரகாரம் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி முதல் இன்று ஜனவரி மாதம் 27ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்ட கடனுறுதி பத்திரத்தின் அடிப்படையில் இறக்குமதி செய்யப்பட்டு கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி முதல் எதிர்வரும் ஜூலை மாதம் 31ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் இலங்கையில் எந்தவொரு துறைமுகம் அல்லது விமான நிலையத்திற்கும் வந்து சேர்ந்த எந்தவொரு வாகனத்தையும் வெளியேற்றுவதற்கு ஸ்ரீலங்கா சுங்கப்பணிப்பாளர் நாயகத்திற்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. இதனிடையே 3 கட்டங்களின் கீழ் வாகனங்களை இறக்குமதி செய்ய திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் பயணிகள் போக்குவரத்து வாகனங்கள், வணிக வாகனங்கள் மற்றும் தனிப்பட்ட வாகனங்கள் என 3 கட்டங்களாக இறக்குமதி செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். வாகன இறக்குமதிக்காக 2025ஆம் ஆண்டு 1 பில்லியன் அமெரிக்க டாலர் ஒதுக்கீடு செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். நாட்டின் பொருளாதார நிலைமையினை வளமைக்கு கொண்டு வருவதற்காக தற்போதுள்ள வாகனங்களை புதுப்பிக்க வேண்டியுள்ளதாக கூறியுள்ள ஆளுநர், சுற்றுலாத்துறை முன்னேற்றம், தொழில்துறை அபிவிருத்தி, போக்குவரத்து துறை ஆகியவற்றின் முன்னேற்றம் மற்றும் பொருளாதார நிலைமைகள் வளமைக்கு வருவதற்கு வாகன இறக்குமதி அவசியமாகிறது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இலங்கைக்கு சென்றுள்ள ஐக்கிய ராச்சியத்தின் இந்தோ பசிபிக் பிராந்திய அமைச்சர் கெத்தரின் வெஸ்ட் மற்றும் ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஆகியோர்களுக்கு இடையிலான விசேட சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. கொழும்பில் இன்று இடம்பெற்ற இந்த சந்திப்பில் பல்வேறு முக்கிய விடயங்கள் குறித்து ஆராயப்பட்டுள்ளன.
ஐக்கிய ராஜ்யத்தின் இந்தோ பசிபிக் பிராந்திய அமைச்சர் கெத்தரின் வெஸ்டின் பிரத்யேக செயலாளர் ரோப் ஹோர், இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பேட்ரிக்ஸ், பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் இரண்டாவது செயலாளர் அலெக்சாண்டர் ஸ்மித் ஆகியோர் இந்த சந்திப்பில் பங்கேற்றிருந்தனர். ஐக்கிய ராச்சியத்தின் இந்தோ பசிபிக் பிராந்திய அமைச்சர் கெத்தரின் வெஸ்ட் மற்றும் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா ஆகியோருக்கிடையே நாட்டின் பொருளாதார, சமூக, அரசியல் விடயங்கள் தொடர்பாக நீண்ட கலந்துரையாடல் இடம்பெற்றது. நாட்டில் நிலவும் பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீளுவதற்கு தேவையான ஆதரவை வழங்குமாறும், சுற்றுலாத்துறை தொடர்பாக ஐக்கிய ராச்சிய மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் எதிர்க்கட்சி தலைவர் இந்த தூதுக்குழுவினரிடம் கேட்டுக்கொண்டார். குறித்த சந்திப்பில் ஐக்கிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தி நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஹர்ஷன ராஜகருணா, முஜிபர் ரஹ்மான், காவிந்த ஜெயவர்தன மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எரான் விக்ரமரத்ன ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தனர்.
Sri Lanka வரலாற்றில் ராணுவ மற்றும் கடற்படை தளபதிகள் ஒரே நேரத்தில் பதவியில் இருந்து வெளியேறிய சம்பவம் உற்றுநோக்கலை ஏற்படுத்தியிருந்த பின்னணியில் தற்போது விமானப்படைக்கும் புதிய தளபதி நியமிக்கப்பட்டுள்ளார். அந்த வகையில் எதிர்வரும் 29ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் புதிய விமானப்படை தளபதியாக ஏர் வைஸ் மார்ஷல் வாஸ்பந்து எதிரிசிங்க நியமிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்படுகின்றது.
Sri Lanka விமானப்படையின் தற்போதைய தளபதி ஏர் மார்ஷல் உதேனி ராஜபக்ஷ எதிர்வரும் 29ஆம் தேதி சேவையிலிருந்து ஓய்வு பெறவுள்ளார். இந்நிலையில் வெற்றிடமாகியிருக்கும் புதிய விமானப்படை தளபதி பதவிக்கு ஏர் வைஸ் மார்ஷல் வாசுபந்து எதிரிசிங்க நியமிக்கப்பட்டுள்ளார். கண்டியில் கடந்த 1970ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 20ஆம் தேதி பிறந்த வாசுபந்து எதிரிசிங்க மாவட்டத்தில் உள்ள பிரதான பாடசாலையான புனித சில்வெஸ்டர் கல்லூரியில் கல்வி கற்றிருந்தார். அதன் பின்னர் 1991ஆம் ஆண்டு ஸ்ரீலங்கா விமானப்படையில் 24வது ஆட்சியர்ப்பின் போது கேடெட் அதிகாரியாக இணைந்த அவர் 1993ஆம் ஆண்டு பொதுப் பணிகளுக்கான விமானி பிரிவில் விமானி அதிகாரியாக நியமிக்கப்பட்டார். பல்வேறு விமான பயிற்சி கற்கைகளை மேற்கொண்ட அவர் கடந்த 2022ஆம் ஆண்டில் விமானப்படையில் பயிற்சி பணிப்பாளர் மற்றும் விமானப்படை பணிப்பாளராக பதவி வகித்தார். அத்துடன் இலங்கையில் புதிதாக உருவாக்கப்பட்ட தேசிய பாதுகாப்பு கல்லூரியில் மூத்த பணிப்பாளர் பதவியை வகித்த பின்னர் கிழக்கு விமானப்படை கட்டளைக்கான பதில் விமான தளபதியாக நியமிக்கப்பட்டார். இதனைத் தவிர ஸ்ரீலங்கா விமானப்படையின் சீனன்குடா நிர்வாகத்தின் தளபதியாகவும் அவர் செயற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா ராணுவம் மற்றும் கடற்படையின் ஆக்கிரமிப்பில் உள்ள பொதுமக்களின் காணி விவரங்களை தம்மிடம் ஒப்படைக்குமாறு வன்னி நாடாளுமன்ற உறுப்பினர் சேனா திலகநாதன் தெரிவித்துள்ளார். குறித்த காணிகளின் விவரங்கள் கிடைக்கப்பெறும் பட்சத்தில் அவற்றை விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என வவுனியாவில் ஒருங்கிணைப்பு அலுவலகம் திறந்து வைத்ததன் பின்னர் கூறியுள்ளார்.
வன்னி பிரதேசத்திலே இராணுவத்தின் தேவைக்காக கையகப்படுத்த இடங்களை தற்போது எமது அரசாங்கம் படிப்படியாக விடுதலை செய்து வருகின்றது. கடந்த காலத்திலும் பல இடங்களில் மக்களினுடைய தேவைக்கு அந்த காணிகளை விடுவிப்பு செய்தது. மேலும் எமது அரசாங்கம் தற்போது கடந்த வாரத்தில் கூட அவ்வாறு இராணுவத்தினர் மற்றும் கடற்படையினரால் கையகப்படுத்தப்பட்டுள்ள இடங்களினுடைய விவரங்களை சேகரித்துக் கொண்டிருக்கின்றது எமது அரசாங்கம். அவ்வாறான கையகப்படுத்தப்பட்டுள்ள இடங்கள் இருக்குமாயின் எங்களுடன் தொடர்பு கொண்டு அதனுடைய விவரங்களை தந்துதவுமாறு பொதுமக்களை கேட்டுக்கொள்வதோடு, இவ்வாறான இடங்களை எதிர்வரும் காலத்தில் மிக விரைவாக இந்த மக்களுடைய பாவனைக்கு விடுவிப்போம் என்று கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
இலங்கையில் அரிசி தட்டுப்பாடுக்கு கடந்த ஆட்சியாளர்களே காரணம் என அரசாங்கம் தெரிவித்து வரும் நிலையில் எதிர்வரும் வாரங்களில் நெல்லிற்கான நிர்ணய விலை தீர்மானிக்கப்பட்டு கூட்டுறவு சங்கங்கள் மற்றும் ஏனைய அரச நிறுவனங்களினால் நெல் கொள்வனவு செய்யப்படும் என ஸ்ரீலங்கா கூட்டுறவு பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க தெரிவித்துள்ளார். ஒரு நியாயபூர்வமான விலையில் நெல்லினை கொள்வனவு செய்வதற்கு அரசாங்கம் தயாராக உள்ளதாக வவுனியாவின் ஒருங்கிணைப்பு அலுவலகத்தை திறந்து வைத்ததன் பின்னர் அவர் தெரிவித்துள்ளார்.
විශේෂයෙන්ම ගත්තොත් මේ.
பெரும்போக நெல் அறுவடை முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையிலே விவசாயிகளிடமிருந்து நெல்லினை கொள்வனவு செய்வதற்கான ஒழுங்குகள் அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இருந்தபோதும் இந்த செயற்பாடானது துரிதமாக இடம்பெறவில்லை மற்றும் நெல்லிற்கான நிர்ணய விலை இல்லை என்ற ஆதங்கம் விவசாயிகளின் மத்தியில் இருக்கின்றது என்பதை நாங்கள் அறிகின்றோம். கடந்த 2-3 வருடங்களாக அரசினால் நெல் கொள்வனவு செய்யப்படவில்லை. மேலும் மோசடி வியாபாரத்தின் மூலமாக சில வியாபாரிகளினால் அதிகளவான நெல் கொள்வனவு செய்யப்பட்டது. குறிப்பாக நெல் களஞ்சிய சாலைகள் பல உரிய பராமரிப்பின்றி கவனிப்பாரற்று காணப்படுவதனால் நெல்லினை கொள்வனவு செய்தாலும் சேமித்து வைக்க முடியாத நிலை காணப்படுகின்றது. தூய்மையான இலங்கை செயற்பாட்டின் ஊடாகவும் அரசாங்க அதிபர்கள் மற்றும் ஏனைய திணைக்களங்கள் இராணுவத்தினரின் உதவியின் ஊடாகவும் கடந்த வாரத்திலேயே அவற்றினை புனரமைத்துள்ளோம். எதிர்வரும் வாரங்களில் நெல்லிற்கான நிர்ணய விலை தீர்மானிக்கப்பட்டு கூட்டுறவு சங்கங்கள் மற்றும் ஏனைய அரச நிறுவனங்களினால் நெல் கொள்வனவு செய்யப்படவுள்ளமையால் விவசாயிகள் இதையிட்டு கவலையடைய தேவையில்லை. மேலும் அரசாங்கத்தினால் ஒரு நியாயபூர்வமான விலை தீர்மானிக்கப்படுவதோடு பாரிய அளவில் நெல்லினை கொள்வனவு செய்வதற்கு அரசாங்கம் தயாராக இருக்கின்றது.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சுமந்திரனுக்கு வழங்கப்படும் திடீர் பாதுகாப்பு தொடர்பாக புதிய அதிர்வலைகள். அரசியல் எதிராளிகள் குறித்த அச்சத்தில் பாதுகாப்பு கோரியதாக ஊகம். யோஷித ராஜபக்சவின் வழக்கில் அசாதாரண தாமதம் நிலவுவதாக நீதிபதி விசனம். வெலிக்கடை சிறையிலிருந்து பிணையில் வெளியேறிய மஹிந்தவின் புதல்வன். யாழ் பல்கலைக்கழக பீடாதிபதியின் பதவி விலகலுடன் பகிரங்கப்பட்ட அவலம். கழக வளாகத்துக்குள் ஆழமாக ஊடுருவிய போதைப் பொருள் பாவனை அம்பலம். வெளிநாட்டு வாகனங்களின் இறக்குமதி தடைக்கு anura kumara dissanayake முடிவு. இன்றைய அதிவிசேட வர்த்தமானி மூலம் மீண்டும் இறக்குமதிக்கு அனுமதி. டொனால்ட் ட்ரம்பின் அதிரடியான பதிலடிகளால் பணிந்த கொலம்பியா. குடியேறிகளை ஏற்றுக்கொள்வது உட்பட்ட நிபந்தனைகளுக்கு சம்மதம். காசா மக்களை எகிப்து மற்றும் ஜோர்தானில் குடியேற்றும் ட்ரம்பின் யோசனைக்கு கடும் எதிர்ப்பு. இன சுத்திகரிப்பு திட்டமென அரபு சம்மேளனம் கண்டனம்.
இத்துடன் ஐபிசி தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.
இல்லத்தரசிகள் எப்பொழுதும் உச்சரிக்கும் பெயர்கள் விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர். இல்லங்கள் தோறும் சுவையான உணவு வகைகள் தயாரிக்க தேவையான அனைத்து பொருட்களும் ஓரிடத்தில் ஒரே நேரத்தில் தெரிவு செய்யலாம். சமையல் அறைக்கு தேவையான சமையல் பாத்திரங்கள், கிரைண்டர், மிக்சர், மரக்கறி வகைகள், கடல் உணவுகள், அரிசி முதல் அத்தனை தானிய வகைகளும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. விஜயம் செய்யுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி, 1115 ரோக்காய், பாரிஸ் 10, லா ஷப்பல். விடி சூப்பர் ஸ்டோர், காஸ்லே கோனேஸ்.